எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு காரசாரமாக ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை பார்க்கலாமா? கோடி வேப்புடு தான் பண்ண போகிறேன். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் சீட்ஸ், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் பெப்பர், அப்புறம் 3 கிராம்பு, 3 ஏலக்காய், 1 இன்ச்சு பட்டை, 3 காஷ்மீரி மிளகாய்த்தூள், 6 தனி மிளகாய்த்தூள் ட்ரையாக ஃப்ரை பண்ணி ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன் வறுத்து. இப்போ 600 கிராம் சிக்கனை கழுவி அதில் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கணும் ஒரு அரை மணி நேரம். இப்போ தனியாக ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 மீடியம் சைஸ் ஆனியன் நீட்டு வாக்கில் வெட்டினது, ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகா, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை தக்காளி சேர்த்து நல்லா 10 நிமிஷம் போல் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச சிக்கன், 2 டேபிள் ஸ்பூன் கோடி வேப்புடு மசாலா, அரை கப்பு தண்ணி ஊற்றி 2 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுட்டு இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் கோடி வேப்புடு மசாலா, அப்புறம் லெமன் ஜூஸ் சேர்த்து ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணி எடுத்தால் சூப்பரான கோடி வேப்புடு ரெடி. கொத்தமல்லி இலையை தூவி இது சப்பாத்திக்கு சுட சுட சாப்பாடுக்கு சர்வ் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இன்னொரு ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.